ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூருக்கு அருகாமையில நர்சிங் காலேஜில் படிக்க போன ஒரு பொண்ணுக்கு நடந்த ரொம்பவே திகிலான, அமானுஷமான, ரொம்பவே ஹாரரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியா தான் இன்னைக்கு இருக்க போது. அந்த பொண்ணு இங்க அந்த பொண்ணுக்கு அந்த அமானுஷம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த காலேஜில் படிக்கவே இல்லையாங்க. இதோட எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த காலேஜை விட்டு பாதியிலே நின்றுருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு, என்ன அமானுஷம் நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து real life ghost horror thrilling ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதுல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா தான் என்னோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே நண்பர்களே, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சுகந்தி அப்படின்ற பொண்ணு டென்த் முடிச்சுட்டு அடுத்தது நர்சிங் காலேஜில் போய் சேர்றாங்கங்க. அதுவும் கோயம்புத்தூருக்கு அருகாமையில ஒரு காலேஜில். அந்த காலேஜ் ரொம்ப ஃபேமஸான காலேஜ் தான். அங்கே போயிட்டு இந்த பொண்ணும் சேர்றாங்க. சேரும்போது இந்த பொண்ணு அவங்களோட ஊர்ல இருந்து இங்கே காலேஜ் வரணும் அப்படின்னா கொஞ்சம் லாங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலயே லேடிஸ் ஹாஸ்டல்ல இவங்களும் ரூம் எடுத்திருக்காங்க. அது மாதிரி இவங்களோட காலேஜுக்கும் அந்த பொண்ணோட ஹாஸ்டலுக்கும் நடந்து போற அவ்வளவு தூரம் தான் இருந்ததுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா டெய்லி நடந்தே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு நார்மலா போய்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆறு மாசம் கடந்துட்டாங்கங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் இருந்திருக்கு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் அவங்களோட காலேஜ்ல இருந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகியிருக்கு. லேட்டான காரணத்தினால இந்த பொண்ணு மட்டும்தான் அந்த காலேஜ்ல இருந்து இங்க ஹாஸ்டலுக்கு நடந்து தனியா வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க வர வழியிலே பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு ஓரமா நடந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓரம் பக்கமாவே ஆப்போசிட் சைட்ல ஒரு வீடு ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த வீடு வந்து நார்மலா இருக்கிற எல்லா வீடு மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த பொண்ணும் சரி நார்மலான வீடு தான் போல அப்படின்னு சொல்லி டெய்லி போகும்போதெல்லாம் பகல்ல போகும்போது பார்ப்பாங்க, நைட்ல வரும்போது இதை அவங்க கவனிச்சதே இல்லையா. அன்னைக்கு இவங்க மெதுவா அவங்களோட பார்வை தானாவே அந்த வீட்டு பக்கம் திரும்புற மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்திருக்குங்க. அந்த காரணத்தினால இவங்களும் திரும்பி பார்த்திருக்காங்க. திரும்பி பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த வீட்டுல எதுவுமே தெரியல, ஃபுல்லா இருட்டதா இருந்திருக்கு. அங்க ஆளுங்க இருக்கிற மாதிரி, மனுஷங்க யாரும் அங்க குடியிருக்கிற மாதிரி தெரியவே இல்லையா. சரி ஓகே அப்படின்னு அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிட்டே அந்த பொண்ணு பார்த்துட்டே போயிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த வீட்டுல இந்த பொண்ணு பார்த்துட்டே நடந்து போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு லைட்டு போட்ட மாதிரி ஒரு வெளிச்சம் அங்க வந்திருக்குங்க. இந்த பொண்ணு கொஞ்சம் நடுங்கிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஆளுங்க இருக்கிற மாதிரி மனுஷங்க வாழ்ற மாதிரி அவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் டக்குன்னு எப்படா லைட் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இவங்க பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த லைட்டு வெளிச்சம் மாதிரியான இடத்துல ஒரு கருப்பான ஒரு நிழல் மாதிரியான ஒரு உருவம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த நடக்கிற அந்த நிழல் மாதிரியான உருவத்தை பார்க்கும்போதும் இந்த பொண்ணு மனுஷங்க தான் நடக்கிறாங்க அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் யோசிச்சிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு நடந்து போய்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த நிழல் மாதிரியான உருவம் வந்து டக்குனுங்க அந்த மெயின் ரோட்ல நடக்கிற மாதிரி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து நடக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதுவும் இந்த சுகந்தி அப்படின்றவங்க நடந்து போறாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி அந்த பக்கம் ஆப்போசிட்ல அந்த உருவமும் நடந்து வர மாதிரி இருக்கு. சுகந்திய பார்த்தபடியே நடந்து வர மாதிரியும் இருந்திருக்கு. பார்த்த பொண்ணு வேகமா ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளதான் நடந்துட்டு இருந்துச்சு, அது மனுஷங்களோட நிழல் தான் நினைச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு வெளியே பார்த்ததும் பயத்துல அலறி அடிச்சுட்டு காலேஜ்ல இருந்து அவங்களோட ஹாஸ்டல் இருக்கு பாத்தீங்களா, அங்க ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நேரா ஹாஸ்டலோட ரூம்க்கு ஓடுனதுக்கு அப்புறமா தான் இந்த பொண்ணு கொஞ்சம் அப்படியே உயிர் வந்த மாதிரி மெது மெதுவா மெது மெதுவா அவங்களோட மனசை சமாதானம் பண்ணி அவங்களோட ரூம்குள்ளேயும் போயிட்டாங்க. ரூம்குள்ள போயிட்டு அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மீண்டும் கொஞ்ச நேரம் படிப்பாங்களாங்க. அந்த மாதிரி இவங்களும் படிச்சு முடிச்சுட்டு தூங்குறதுக்கு மணி பாத்தீங்கன்னா பதினோரு மணி பக்கமா ஆகிருமாம். எப்பவுமே வழக்கமா பதினோரு மணி ஆகிருமாம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் பதினோரு மணிக்கு தான் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க படுத்து கொஞ்ச நேரத்திலேயே இந்த பொண்ணுக்கு மட்டும் நல்லா ஃபேன் ஓடிட்டே இருக்கு. திடீர்னு ஃபுல்லா உடம்பெல்லாம் வேர்க்கிற மாதிரி இருந்திருக்கு. பயங்கரமா வேர்த்து ஊத்துனா தண்ணி மேல ஊத்திக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. என்னடா நமக்கு திடீர்னு இந்த மாதிரி இருக்கே, கரண்ட் ஏதும் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. மணி எப்படியும் ஒரு பன்னெண்டரை மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த பொண்ணு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது சுகந்தியோட அந்த பெட்டுக்கு பக்கத்துலயேங்க இந்த பொண்ணோட கால் நீட்டி இருக்கிற அந்த இடத்துல ஒரு கருப்பான ஒரு உருவம் அங்கேயும் நின்றுட்டே இருக்கு. நிக்கிற அந்த உருவம் சேம் இந்த பொண்ணு அங்க ரோட்ல பார்த்த அதே உருவம் தானாங்க. அந்த உருவத்தை இப்போ பக்கமாவே பார்த்ததும் சுகந்திக்கு கை காலே புரியலையாங்க. கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்க கத்துன சத்தம் கொஞ்சம் கூட வெளியவே வரலையாம். ஆனா இவங்க வந்து பயங்கரமா கத்தி இருந்திருக்காங்க, யாருக்குமே கேட்கவே இல்லையாம். அடுத்தது இந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அந்த ரூமை விட்டு வெளியே ஓடிடலாம், பக்கத்து பெட்டுக்காரங்களை எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்களோட காலை கூட அசைக்க முடியாத மாதிரி அந்த பொண்ணு எழுந்து எப்படி கண்ணு முழிச்சு பார்த்தாங்களோ அதே மாதிரி படுத்தபடியே தான் இருந்திருக்காங்க. எழுந்து கூட இந்த பொண்ணால உட்காரவே முடியலையாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. அந்த உருவத்தை மட்டும் இவங்க போக்கஸா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த உருவத்துல மெதுவா கண்ணு வரைஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் கண்ணு அந்த பொண்ணுக்கு தெரியவே ஆரம்பிச்சுச்சாங்க. அதுவும் ஃபுல்லா ரெட்டா இருந்திருக்கு. ரொம்ப பயங்கர கோபமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த கண்களையும் அந்த உருவத்தையும் பார்த்த சுகந்தி அதே இடத்துலயே அவங்க பயங்கரமா கத்திட்டு மயக்கம் போட்டும் கீழே விழுந்திருப்பாங்க போலங்க. அடுத்தது அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதே தெரியலையாம். அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சுகந்தியை வந்து அவங்க பக்கத்துல பெட்ல இருந்தவங்க எழுப்பியிருக்காங்க. எழுப்பி எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்பியிருக்காங்க. ஆல்ரெடி சுகந்தி எப்பவுமே லேட்டா தூங்கினாலும் சீக்கிரமாவே எந்திரிச்சு ரெடி ஆகிடுவாங்களாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு இன்னைக்கு என்னடா இவ இவ்வளவு நேரம் படுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் சுத்தி இருந்தவங்க எல்லாம் எழுப்பியிருக்காங்க. எழுப்புனதுக்கு அப்புறமா சுகந்தி என்ன பண்றாங்கன்னா, அவங்க தட்டி தட்டி எழுப்பி கண்ணை முழிச்சதுமே டக்குன்னு அவங்களுக்கு கண்ணு முன்னாடியே பட்ட பகல்லையே அந்த உருவம் தெரியிற மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா எழுப்புறது பக்கத்து வீட்டுக்காரங்க தான் எழுப்புறாங்க. இந்த பொண்ணு அந்த உருவம் தான் எழுப்புற மாதிரி அந்த பொண்ணுக்கு தோணுனதுனால அந்த உருவத்தை டக்குன்னு தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டுருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களை அடிக்க கூட செஞ்சிருந்திருக்காங்க. அந்த உருவத்தை அடிக்கிற மாதிரி அடிக்கவும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அடியும் விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா நல்லா கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பார்த்தா அவங்க எல்லாம் அவங்களோட ரூம்மேட்ஸ் தாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களா தான் இருந்திருக்காங்க. என்ன ஆச்சு, எதுக்காக அடிக்கிற, என்ன ஆச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, நைட் கெட்ட கனவு கண்டா இந்த மாதிரி எல்லாம் எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா கனவா வந்ததா மட்டும்தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க நிஜமா பார்த்தது மாதிரி அவங்க சொல்லல. சரி ஓகே, கெட்ட கனவு இதெல்லாம் நினைச்சிட்டே இருக்காத, நீ எழுந்து காலேஜ் கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அன்னைக்கும் அந்த பொண்ணும் காலேஜ் கிளம்பியிருக்காங்க. காலேஜ் போயிட்டு மறுபடியும் இவங்க ரிட்டன் வீ இங்க ஹாஸ்டலுக்கு வரணும் இல்லையா, அதனால அன்னைக்கும் இவங்க வந்து ஏழு மணி பக்கமா ஆயிடுச்சாங்க. அவங்களுக்கு ஏதோ கிளாஸ்ல இருந்திருக்கும் போலங்க, அந்த டெமோ மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. அன்னைக்கும் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆன காரணத்தினால இவங்களும் நடந்து வராங்க. வரும்போது எப்பவுமே இந்த பொண்ணு மட்டும்தான் தனியா வருவாங்களாங்க. கூட வர ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாதி தூரம் வரைக்கும் தான் வருவாங்க போல. நடந்து வந்துட்டே இருக்கும்போது கரெக்டா முன்னாடி நாள் பார்த்த அந்த வீட்டு பக்கம் இந்த பொண்ணு திரும்ப கூடாது திரும்ப கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு வந்தாலும் ஆனா தானாவே இந்த பொண்ணு திரும்பியும் பார்த்திருக்காங்க. திரும்பி பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள ஒரு வயசான பாட்டி இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு வயசான பாட்டி மாதிரி இருந்திருக்காங்க. அந்த பாட்டி பார்த்தா ரொம்ப வயசானவங்க, இறந்து போயிட்டு ரொம்ப நாள் ஆனவங்க மாதிரி, முகமெல்லாம் ரொம்ப வெள்ளையா இருக்கிற மாதிரி, கண்கள் எல்லாம் செவந்து இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. இதையும் அந்த பொண்ணு அந்த வீட்டுல அந்த பக்கம் இந்த பொண்ணு நடக்கும்போது பார்த்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஜன்னல் வழியா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருந்த அந்த உருவம் டக்குனுங்க ஒரு ஒரு சொடக்கு போடுற நேரத்துல அந்த உருவமானது மீண்டும் அங்க ரோட்ல நடக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்த சுகந்தி அதே இடத்துல இவங்களுக்கு பாத்ரூமே வர மாதிரி ஆயிடுச்சாங்க. அடுத்தது வேக வேகமா ஓடி அங்க ஹாஸ்டலுக்கும் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ரொம்ப நேரமா ஃபாஸ்டா ஓடுற மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா இந்த பொண்ணு நடக்கிற அந்த ஸ்பீட்ல தான் ஓடிட்டும் இருந்திருக்காங்க. என்னன்னே தெரியலையாம், எப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்றதும் தெரியலையாம். இவங்களும் முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் தம் கட்டி ஓடிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவ்வளவு ஸ்பீடா இவங்களால போக முடியல. அடுத்தது அதே ஸ்பீட்லயே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட ஹாஸ்டலுக்கும் போயிட்டாங்களாங்க. போனதுக்கு அப்புறமா அன்னைக்கு அவங்களோட அந்த பெட்ல இருக்கிறவங்க ரூம்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்ச நேரம் ஜாலியா பேசி முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்குறதுக்கே மணி எப்பவும் போல பதினோரு மணி ஆயிடுச்சாம். பதினோரு மணிக்கு அப்புறம் இந்த பொண்ணு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து படுத்திருக்காங்க. படுத்த பொண்ணு அன்னைக்கு தூக்கமே வராம அந்த பக்கம் இந்த பக்கமும் அந்த பக்கம் இந்த பக்கமும் விரண்டுட்டே இருந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னும் தெரியல. இவங்க கண்ணை மூடி தூங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் அந்த உருவம் கண்ணு முன்னாடி வர்றதுனால அந்த பொண்ணு தூங்காமலே இருந்திருக்காங்க. நல்லா ஒரு ஒரு மணி ஆயிடுச்சாங்க. ஒரு மணிக்கு அப்புறமா இந்த பொண்ணு முழிச்சிட்டு தானே படுத்துட்டு இருந்தாங்க. மெதுவா இவங்களோட ரூம் கதவை யாரோ ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தாங்க ஓப்பன் ஆகியிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு இருக்கும்போது சுகந்தி டக்குன்னு அந்த இடத்துல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு ஆள் நடமாட்டமோ ஆளோ எந்த ஒரு உருவமுமே இல்லை. ஆனா அங்க வந்து கதவு ஓப்பன் ஆகிட்டே இருந்திருக்கு. எந்த சத்தமுமே இல்லாம கொஞ்சம் தூரம் நல்லா ஓரளவுக்கு முக்கால் வாசி வந்து ஓப்பன் ஆயிடுச்சாங்க. ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா அந்த கதவானது வேகமா பட்டார்னு போயிட்டு கதவு லாக் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி லாக் ஆயிடுச்சாங்க. இந்த சத்தம் கேட்டு அந்த ரூம்ல இருந்து எல்லாருமே துள்ளி விழுந்துட்டாங்களாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான சத்தமா இருந்திருக்கு. அவங்களும் துள்ளி விழுந்தவங்க திரும்பவும் மறுபடியும் தூக்க கலக்கத்துல மறுபடியும் தூங்கிட்டாங்க. ஆனா சுகந்தி மட்டும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அங்க எந்த ஒரு உருவமும் இல்லை. ஆனா கதவு மட்டும் சாத்திருச்சு. சரி ஓகே அப்படின்னு அந்த பொண்ணு கண்ணை இறுக்கி மூடலாம் அப்படின்னு மூடிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு மட்டும் யாரோ முதுகுல இப்படி சுரண்டி கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த பொண்ணு திரும்பவே இல்லையாங்க. சுகந்தி அப்படின்றவங்க திரும்பவே இல்லையா. எப்படியும் முன்னாடி நின்னு பார்த்த அந்த அமானுஷ முகத்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி பார்க்காமலே இருந்திருக்காங்க. அப்போ இவங்களோட ரூம்ல சின்னதா ஒரு லைட் மட்டும் எரிய விட்டுருக்காங்க. அந்த லைட் வந்து பிளிங்காய் பிளிங்காய் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. கூடவே இந்த பொண்ணை யாரோ கூப்பிடுற மாதிரியும் இருந்திருக்கு. அன்னைக்கு முழுசுமே அன்னைக்கு விடிய விடியவே அந்த பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி கூப்பிடுற அந்த ஃபீல்ல இருந்துட்டே இருந்திருக்கு. ஆனா திரும்பாமலே நல்ல போர்வை இழுத்து போத்திக்கிட்டு படுத்துட்டே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல இந்த பொண்ணும் நேரமா அந்த போர்வையெல்லாம் எடுத்து போட்டுட்டு எழுந்து உட்கார்ந்துருக்காங்க. எழுந்து உட்கார்ந்த பொண்ணுக்கு மயக்கம் வர மாதிரி இருந்திருக்கு, தலை சுத்துற மாதிரி இருந்திருக்கு, என்னென்னமோ ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. முன்னாடி நாள் தூங்காதனாலதான் அந்த மாதிரி இருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பொண்ணும் பார்க்கும்போது பக்கத்து பெட்டுக்காரங்க எல்லாம் வராங்க. வந்துட்டு இந்த பொண்ணை தொட்டு பார்த்தா பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்குங்க. காய்ச்சல் காரணமா இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் ரூமுக்கு வரலான்னு வந்திருக்காங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு தனியா தான் படுக்கணும் அப்படின்ற ஒரு பயமும் இருந்திருக்கு. கூடவே காய்ச்சல் இல்லையா, இவங்க காலேஜும் போக முடியாது, இவங்களால உட்கார்ந்தும் அந்த கிளாஸை கவனிக்க முடியாது அப்படின்றதுனால என்ன பண்றது, வேற வழி இல்லாம அன்னைக்கே ஹாஸ்டல் ரூமுக்கு வந்துட்டாங்க. ஊசியெல்லாம் போட்டுட்டு மாத்திரை எல்லாம் போட்டுட்டு இந்த பொண்ணும் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்கங்க. சாயங்காலம் எல்லாரும் வரத்துக்கு முன்னாடியே இந்த பொண்ணு நல்லா தூங்கிட்டே இருக்கும்போது யாரோ கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள வர மாதிரி இருந்திருக்குங்க. வந்தவங்க இந்த பொண்ணை தொட்டு பார்த்துட்டு காய்ச்சல் எல்லாம் சரியாயிடுச்சு, சாப்பிட்டியா, என்ன பண்ற, ஏது பண்ற எல்லாமே விசாரிச்சு முடிச்சுட்டு அந்த பக்கத்து பெட்டு பக்கமா போற மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா இந்த பொண்ணு பக்கத்து பெட்டுக்காரங்க தான் வந்துட்டாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு சரி அவங்க வரட்டும், அவங்க இருக்கிறாங்களா அப்படின்ற தைரியத்துல மீண்டும் ஒரு பக்கமா திரும்பி படுத்திருக்காங்க. அந்த பெட்டை பார்த்த மாதிரி இல்ல, ஆப்போசிட் சைட்ல படுத்திருக்காங்க. படுத்துட்டே இருந்தவங்க டக்குன்னு ஏதோ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்கும் தண்ணி கே தண்ணி வேணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா, இந்த பொண்ணோட பெரியவங்க போல, அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்த பொண்ணு எந்த ஒரு குரலுமே இல்ல. அங்க பக்கத்து பெட்டுக்காரங்க வந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட இருந்து எந்த சத்தமும் இல்ல, தண்ணியும் இல்ல, எதுவுமே இல்லைங்க. ஆனா இந்த பொண்ணு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கேட்டுட்டே இருந்திருக்கு. என்னடா இவ்வளவு நேரம் கேட்கிறோமோ, அந்த அக்காவுக்கு காது கேட்கலையா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க எழுந்து இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. அந்த ரூமே ஃபுல்லா எம்டியா தான் இருந்திருக்கு. அவங்களோட பேக் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்களே, அந்த பேகு கூட இல்லையாங்க. எங்க போனாங்கன்னே தெரியல. டக்குன்னு இந்த பொண்ணு எழுந்து வேக வேகமா ஓடி வந்து தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த அந்த பக்கத்து பெட்டுக்கார அந்த அக்காவையும் காணமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியவும் வந்திருக்காங்க. வந்தவங்க தண்ணி எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அங்க வாசல்ல போய் நின்னு பார்த்தா அப்போதான் அவங்க அந்த அக்கா வந்துட்டு அவங்களோட வேலையை முடிஞ்சிட்டு வராங்களாங்க. பேக்கெல்லாம் மாட்டிட்டு அப்போதான் வராங்க. சுகந்திக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. அப்போ நம்ம கூட பேசுனது யாரு, நம்மள வந்து தொட்டெல்லாம் பார்த்தாங்களே, நல்லாவே நம்மளோட தலையெல்லாம் இப்படி வருடி விட்டாங்களே, யாரா இருக்கும், நல்லாவே நமக்கு தெரிஞ்சிச்சே அப்படின்னு அப்போ அந்த பொண்ணுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. அடுத்தது இந்த பொண்ணு இந்த விஷயத்த யார்கிட்ட சொல்றது என்ன பண்றதுன்னே புரியாமலே, நான் இன்னைக்கு இங்க இருந்துட்டு நைட் ஃபுல்லா இருந்துட்டு நாளைக்கு நான் வந்து ஊருக்கே போறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அங்க ஹாஸ்டல்ல உள்ள மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்களே அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த உருவம் எப்படி பண்ணுச்சோ அதே மாதிரி இந்த பொண்ணும் வந்தவங்க கழுத்துக்கு நெத்தி எல்லாம் கையை வச்சு பார்த்துட்டு காய்ச்சல் எப்படி இருக்கு, என்ன பண்ற, மாத்திரை போட்டியா அப்படின்றத கரெக்டா இந்த அந்த உருவம் எப்படி விசாரிச்சுச்சோ அதே மாதிரி இந்த அக்காவும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த அக்கா விசாரிக்கிற மாதிரி தான் அந்த உருவம் விசாரிச்சுச்சா என்னன்னு இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்தது ரெண்டு பேருமா சேர்ந்து ரூமுக்கு வராங்க. வந்து சுகந்திக்கு நடுக்கலை வந்துருச்சாங்க. அந்த நடுங்கிறது வந்து காய்ச்சல தான் நடுங்குறாங்க அப்படின்றத மத்தவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க. ஆனா இவங்க பயத்திலேயே விடிய விடியவே நடுங்கிட்டே இருந்திருக்காங்க. அன்னைக்கு விடிய விடியவே இந்த பொண்ணு தூங்காமலே இருந்த பொண்ணு ஓரளவுக்கு அப்போதான் விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்களும் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. தூங்கி எழுந்து பார்த்தா அந்த பொண்ணு எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பழைய வீடு பார்த்தாங்கல்ல, அந்த ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த பொண்ணும் கண்ணு முழிச்சு பார்த்தா கரெக்டா அந்த வீட்டோட வாசப்படியிலேயே இந்த பொண்ணு நின்னுட்டு இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. எப்படி இது சாத்தியம், நம்ம அங்கதானே படுத்துட்டு இருந்தோம், இங்க எப்படி நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சாங்க. அங்க இருந்து வேக வேகமா ஓடி இருக்காங்க ஹாஸ்டல் பக்கம். ஹாஸ்டலுக்கு ஓடுனா அங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு இவ்வளவு நேரத்துக்கு எங்க போன, என்ன பண்ற அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. எங்க போனா எங்க போனன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணு தானாவே தான் நடந்து வந்திருப்பாங்க போலங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு சுகந்தி அப்படின்றவங்களுக்கு கான்சியஸே இல்லாம தான் நடந்து வந்திருக்காங்க. அடுத்தது இது இங்கே இருந்தான்னா வச்சுக்கோங்களேன், நம்மள ஏதாவது பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு வேக வேகமா ஊருக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஊருக்கு போனதுக்கு அப்புறமா கூட இந்த பொண்ணுக்கு சரியாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அதுக்கப்புறமா தான் இன்னுமே பயங்கரமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. என்ன ஆச்சுன்னா, ஊருக்கு போயிட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அந்த பொண்ணு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்காங்க. அஞ்சு நாள் லீவ் கேட்டுட்டு போயிருக்காங்க, மூணு நாள் நிம்மதியா இருந்திருக்காங்க. நாலாவது நாள் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து நம்ம எங்கேயுமே போகல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சு பேசி எல்லாம் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு நைட் எட்டு மணிக்குங்க, ஒரே தெருவு தான், அங்கே அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுல பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. வரும்போதே இவங்களோட தெருவோட கடைசியிலங்க ஒரு ரவுண்டான கிணறு ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த கிணத்து மேல யாரோ நிக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை இந்த சுகந்தி அப்படின்றவங்க பாக்குறாங்க. அந்த கிணத்து மேல யாரோ கிணத்துக்குள்ள குதிக்கிற மாதிரி யாரோ நின்னுட்டு இருக்கிற மாதிரி இந்த சுகந்தி பார்த்தவங்க யாரோ குதிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருக்காங்கங்க. சத்தம் போட்டதும் இவங்க சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் டக்குன்னு அந்த கிணத்து பக்கம் திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்லையாங்க. ஆனா சுகந்தி அப்படின்றவங்களுக்கு மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அங்க யாரோ நிக்கிற மாதிரி இருந்திருக்கு. நின்ன அந்த உருவம் டக்குன்னு அந்த கிணத்துக்குள்ளேயும் விழுந்துருச்சாங்க. யாருமே ஹெல்ப்புக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகந்தி அப்படின்றவங்க வேக வேகமா அங்க ஓடி பார்த்தா அங்க வந்து அந்த தண்ணி சத்தமும் இல்லையாம், கிணறே ரொம்ப மயான அமைதியாவே இருந்துச்சாம். இந்த பொண்ணு ஓடுறத பார்த்து இந்த பொண்ணு எங்கடா ஓடுறா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் வேடிக்கை பார்த்துட்டே இருந்திருக்காங்கங்க. ஆனா இந்த பொண்ணு மட்டும் போறாங்க. போய் பார்த்தா மயான அமைதி, ரிட்டர்ன் திரும்பி பார்த்தா எல்லாருமே சுகந்திய பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு அங்க ஓடுன, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்கங்க. இங்க யாரோ குதிச்ச மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்ற அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. ஆனா நீ சொல்லும் போது நாங்க பார்த்தோம் அங்க யாருமே கிடையாது அப்படின்ற விஷயத்த அங்க அந்த தெருவுல உள்ள நபர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரே குழப்பத்தோடைய சுகந்தி அப்படின்றவங்க வீட்டை நோக்கி வந்துட்டு இருந்திருக்காங்கங்க. வர்ற வழியில பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு பூனை மாதிரியான ஒரு உருவங்க, நல்லா ஃபுல்லா கருப்பான பூனை, அந்த கண்ணு மட்டும் நல்லா பளிச்சுன்னு தெரியுற மாதிரி இருந்திருக்கு நைட் நேரத்துல. அந்த பூனை இந்த சுகந்தி அப்படின்றவங்களோட கால் சந்துல பூந்து ஓடுற மாதிரி ஓடி இருக்குங்க. அதை பார்த்தும் இந்த பொண்ணு வீச்சு வீச்சுன்னு கத்திருக்காங்கங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்திருக்காங்க.
அதையும் தெருவுல இருந்தவங்க எல்லாம் பார்த்துட்டே இருந்தவங்க, பூனை தானே, எதுக்கு இப்படி பயப்படுற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பவும் அந்த பொண்ணு யாருக்கிட்டயுமே எந்த ஒரு விஷயமுமே சொல்லவே இல்லையா. அடுத்தது இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா நேரா வீட்டுக்கும் வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தவங்க குழப்பத்தோடைய அன்னைக்கு சாப்பிடக்கூட இல்லையாங்க, அப்படியே படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு அவங்களோட வீட்டுல இருக்கவங்களும் பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆனா எதுக்குமே அந்த பொண்ணு பதில் சொல்லவே இல்லையாங்க. அப்படியே போய் படுத்தவங்க தூக்கிட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா நல்லா தூங்கிட்டே இருக்கும்போது அவங்களோட அம்மா எழுப்பி என்ன ஆச்சு, இது என்ன என்ன பிரச்சனை, என்ன ப்ராப்ளம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு அங்க ஹாஸ்டல்ல நடந்த விஷயம், அதுக்கப்புறம் இங்க நடந்த விஷயம் எல்லா விஷயமுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, நீ எதுக்குமே பயப்படாத, நீ எங்கேயோ நல்லா பயந்துருக்க, அதனாலதான் உனக்கு மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி தெரிஞ்சுட்டே இருக்கு, வேற எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா பக்கத்து ஊர்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு கோவில் இருந்திருக்குங்க. அந்த கோவில் ஒரு காளி கோவில். அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இந்த பொண்ணும் அந்த கோவிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வரும்போது இந்த பொண்ணுக்கு ஏதோ அவங்களோட உடம்புலயே ரொம்ப வலிகள் இருந்து ஃப்ரீயானா எப்படி ஃபீல் ஆவாங்க அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயா இருந்திருக்குங்க. அவங்களோட மனசும் சரி அவங்களோட மைண்டும் சரி ரொம்பவே ஃப்ரீயா நார்மலா அமைதியா வந்திருக்காங்க வீட்டுக்கு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு ரொம்பவே நம்பிக்கையோட இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பொண்ணும் நிம்மதியா படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பவுமே இந்த பொண்ணு அதுக்கப்புறம் இன்னொரு அவங்களோட அம்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஒரு கட்டில படுத்துக்குவாங்களாம். அதுக்கப்புறம் இன்னொரு கட்டில வந்து அவங்க அப்பா படுத்துக்குவாராம், அவங்க தம்பியும் படுத்துக்குவாங்களாம். அன்னைக்கும் அதே மாதிரிதான் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு கொஞ்சம் ரொம்பவே பயங்கரமான வெயில் காலம் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் வரைக்கும் இவங்க அது வழக்கம் தானா எப்பவுமே அந்த மாதிரி படுப்பாங்களாம். வெளியே கட்டில எடுத்து போட்டு அந்த தெருவுலயே படுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட தெருவுலயே அந்த மாதிரி பண்ணுவாங்க. இவங்களும் அதே மாதிரிதான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நடுராத்திரி வரைக்கும் தூங்கிட்டதுக்கு அப்புறம் உள்ள வந்து படுத்துருவாங்களாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி நடுராத்திரி வரைக்கும் படுத்துட்டு இருந்த சுகந்தி அப்படின்றவங்க டக்குன்னு எழுந்திருக்காங்க. எழுந்தவங்க நேரா அந்த கிணத்து பகுதியை நோக்கி போயிருக்காங்கங்க. கிணத்து பகுதியை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது இவங்களோட அம்மா பக்கத்திலே படுத்திருந்தாங்க இல்லையா, இப்போ கட்டில்ல ஏதோ ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கண்ணை முழிச்சு பார்த்தா யாரோ ஒரு நபர் அந்த தெருவுல நடந்து போற மாதிரி மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஆனா அப்பவும் சுகந்தி தான் அப்படின்றத இவங்க கவனிக்கலங்க. சரி யாரோ நடந்து போறாங்க, சுகந்தி எங்க அப்படின்னு சொல்லிட்டு க- வீட்டை பார்த்திருக்காங்க. வீட்டோட கதவு ஓரளவுக்கு ஓப்பன்ல இருந்ததுனால உள்ள போய் படுத்திருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு அதை விட்டுட்டாங்கங்க. கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டே இருந்தவங்களுக்கு அந்த கிணத்துல குதிச்ச அந்த தண்ணியோட சத்தம் இவங்களுக்கு நல்லாவே கேட்டிருக்குங்க. சுகந்தியோட அம்மாவுக்கு நடு ராத்திரி ரொம்பவே அமைதியான சூழ்நிலை அப்படின்றதுனால கிணத்துல குதிச்ச அந்த சத்தம் நல்லாவே கேட்டிருக்கு. டக்குன்னு எழுந்துட்டாங்களாங்க. நடந்து போய்கிட்டு இருந்த ஒரு உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, ஒரு மனுஷன் நடந்து போறதை பார்த்தாங்க இல்லையா, அவங்கதான் விழுந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு அவங்க சுகந்தியோட அம்மா சுகந்தியோட அப்பாவை எழுப்பிக்கிட்டு வேக வேகமா ஓடுறாங்கங்க. ஓடி பார்த்தா தண்ணி ஃபுல்லா கலங்கிட்டு இருக்கு, யாரோ மேல வந்துட்டு போற மாதிரி இருக்கு. பார்த்தா வேற யாருமே கிடையாதுங்க, சுகந்தி அப்படின்றவங்க தான். என்னடா பிள்ளை இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சத்தம் போட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வந்து பார்த்திருக்காங்க. பார்த்தா சுகந்தி கிணத்துக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டு மூச்சு விட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஓரளவுக்கு நீச்சல் தெரியும் அப்படின்ற காரணத்தினால அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா வந்து அந்த பொண்ணை மீட்டு எடுத்துட்டாங்கங்க. அதுக்கப்புறமா சுகந்தியோட அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, எதுக்கு அங்க போன, நீ போகும்போது நான் பார்த்தேன், ஆனா நீதான் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, எப்படி நான் போனேன்னு எனக்கே தெரியலமா, தண்ணி மேல பட்டதுக்கு அப்புறமா தான் அந்த கிணத்துக்குள்ள குதிச்சு அந்த பொண்ணு உள்ள போனாங்க இல்லையா, அப்போதான் இந்த பொண்ணுக்கு அவங்களோட கான்சியஸே வந்துச்சாங்க. அது வரைக்கும் இந்த பொண்ணோட சுய நினைவே இல்லாம தான் நடந்து போயிருந்திருக்காங்க. இப்படி எல்லாம் ஆயிடுச்சே, இன்னைக்கு காலையில தானே கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், நைட் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது இதுக்கு வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. யோசிக்கும் போது அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, பள்ளிவாசலுக்கு போங்க, அங்க போயிட்டு தாய்த்து கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட அம்மா விடிய விடியவே சுகந்தியை வந்து பத்திரமா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சுகந்திக்கு எந்த ஒரு காயமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த பொண்ணு அங்க மேல இருந்து மீட் எடுத்ததுக்கு அப்புறம் நார்மலா தான் இருந்திருக்காங்க. சரின்னு விடிய விடிய அந்த பொண்ணை பாதுகாத்துட்டே இருந்தா அவங்களோட அம்மா விடியற் காலையில எப்பவும் போல ஒரு அஞ்சு மணிக்கு அந்த பள்ளிவாசல்ல அவங்களோட தொழுகையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்களோட ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு தான் போகணுமாங்க. இவங்களோட ஊர்ல பள்ளிவாசல் கிடையாதாம். அங்கேயும் வந்திருக்காங்க. வந்துட்டு அங்க உள்ள அந்த ஹஜ்ரத்துங்க, அது பாய்ங்க, அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்களும் ஓதி விட்டுருக்காங்க. ஓதி விட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மூணு நேரம் கரெக்டா இந்த காலையில டைம்னா காலையில டைம்ல மூணு நாளைக்கு, இல்ல அப்படின்னா காலையில சாயங்காலம் காலையில சாயங்காலம் அந்த மாதிரி மூணு மூணு நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட சுகந்தியோட அம்மா ஸ்கிப் பண்ணாம வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இந்த பொண்ணை பத்திரமா அவங்களோட வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. மூணாவது நாள் தான் தாயத்து கட்டுவேன் அப்படின்றதையும் சொல்லிதான் அனுப்பியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தாலும் அப்பப்போ அப்பப்போ இந்த சுகந்தி அப்படின்றவங்களுக்கு கான்சியஸ் இல்லாம தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த கையை அறுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி மூணு நாள் முடிஞ்சிருச்சுங்க. மூணு நாள் மூணாவது நாள் சாயங்காலமா இவங்க போயிருக்காங்க. போயிட்டு அவங்களுக்கு ஓதி விட்டுருக்காங்க. அடுத்தது அன்னைக்கு தாயத்தும் கட்டி விட்டுருக்காங்க. தாயத்து கட்டினதுக்கு அப்புறமா அந்த உருவம் அவங்களோட கண்ணுக்கு தெரியலாம், ஆனா இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, பயப்படாம இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல சுகந்தி அப்படின்றவங்களும் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து அன்னைக்கு எங்க இவங்க சாயங்காலம் போயிட்டு தாயத்தெல்லாம் கட்டிட்டு வராங்க. அன்னைக்கு இவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நேரம் வந்து அந்த கிராமம் தானே, இவங்களோட அந்த தெரு ஓரத்துல இருக்கிறவங்க, அந்த தெருவுல இருக்கிறவங்க எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சுகந்தி அப்படின்றவங்களும் இவங்களோட வீட்டு திண்ணையில அந்த வாசப்படியில உட்காந்து பேசிட்டு தாங்க இருந்திருக்காங்க. நல்லாவே பேசிட்டு இருந்த பொண்ணு ஒரு இடத்த நல்லா உத்து உத்து பார்த்துட்டே இருக்கு. இந்த பொண்ணு டக்குன்னு இவங்களோட கையில அந்த கட்டியிருந்த தாயத்தை வந்து இப்படி கையை மேல தூக்கியிருக்காங்க.
இவங்க அங்க அங்கதான் அவங்களோட அம்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை கண்காணிச்சுட்டே தான் இருந்திருக்காங்க. இதையெல்லாம் பண்ணுனதும் கொஞ்ச நேரம் வரைக்கும் காட்டிட்டு இருந்த பொண்ணு டக்குன்னு கையை கீழே போட்டுட்டு நார்மலா எல்லாரோடையும் பேசிட்டே இருந்திருக்காங்க. என்னடி பண்ணுன என்னடி அப்படின்னு கேக்குறாங்கங்க. அப்போ சுகந்தி அப்படின்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இப்போ கூட எனக்கு அந்த உருவம் தெரிஞ்சிச்சுமா, ஆனா நான் வந்துட்டு இந்த தாயத்தை இப்படி இப்படி மேல தூக்கி காட்டதுமே டக்குன்னு அந்த உருவம் அங்க இருந்து கத்திக்கிட்டே ஓடுற மாதிரி வேக வேகமும் ஓடி அவங்களோட தெருவோட கடைசிக்கு ஓடிருச்சாங்க. அடுத்தது எங்க போச்சு அப்படின்னு தெரியலையாங்க. இந்த விஷயத்த சுகந்தியோட அம்மா கேட்டதுமே அவருக்கு அவங்களுக்கு வந்து ஒட்டம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சாங்க. என்னடி உனக்கு தாயத்து கட்டிட்டு வந்தோம் இந்த மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே பயம் வர ஆரம்பிச்சிருந்திருக்கு. அடுத்தது இந்த பொண்ணுக்கு வந்து சரியாகணும் அப்படின்னா தாயத்தை கண்டிப்பா கலட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. நீ இதை கலட்டவே கூடாது அப்படின்னு சுகந்திட்ட சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த பொண்ணை இன்னும் ஒரு வாரம் வீட்லயே வச்சிருந்திருக்காங்க. காலேஜுக்கெல்லாம் போன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா மீண்டும் அந்த பொண்ணும் அங்க ஹாஸ்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு போன பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, காலேஜுக்கு போறது வர்றது இது எல்லாமே நடந்து போகாம இவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆட்டோ பிடிச்சு போறது இந்த மாதிரி பழகி இருக்காங்கங்க. அடுத்தது இந்த பொண்ணு தனியா நடந்து போகிறது அந்த விஷயம்லாம் எதுவும் கிடையாதாம். அங்க ஹாஸ்டலுக்கு போயுமே நிறைய டைம் இந்த உருவம் அந்த பொண்ணை நைட்ல போட்டு அழுத்துறதும் இந்த பொண்ணோட நெஞ்சு மேல ஏறி உட்காரதும் இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போதெல்லாம் இந்த தாயத்தை டக்குன்னு இப்படி அந்த தாயத்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கையெல்லாம் தொட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துல அந்த உருவம் மாறி மாயமா மறைஞ்சும் போயிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு டிப்ளமோ தானே படிச்சுட்டு இருந்தாங்க. அதனால இவங்களுக்கு ட்ரைனிங்கும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பிஸியா அந்த ட்ரைனிங் போறது, காலேஜுக்கு போறது, ட்ரைனிங் போறது, காலேஜ் போறது, இந்த இதுலயே அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணதுனால அந்த வீட்டை பத்தியும் மறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த உருவம் தெரியறதும் இவங்களுக்கு தெரியவே இல்லையா. ரொம்ப நிம்மதியா இருந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நான் படிக்கிற காலேஜ்ல நான் படிக்கிற காலத்துல எனக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த நிகழ்வை அனுப்பி வச்சிருக்காங்க. சுகந்தி அப்படின்றவங்க தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வைங்க. அப்போதான் என்னோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பேய் சம்பவங்கள், அமானுஷ நிகழ்வுகள், திகில் நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.